பாரதியாரின் சிறுகதைகள். கிளிக்கதை. எண்ணூறு வருடங்களுக்கு முன்பு திருவண்ணாமலையில் மிளகாய்ப்பழசாமி என்றொரு பரதேசி இருந்தான். அவன் நாள்தோறும் இருபது மிளகாய்ப் பழத்தை தின்று ஒரு மிடறு தண்ணீரும் குடிப்பான். அவனிடம் ஒரு கிளியுண்டு. மடத்துக்கு வரும் ஜனங்களிடம் ஸ்காந்த புராணம் சொல்லி பிரசங்கம் செய்வது அந்த பரதேசியின் தொழில். பிரசங்கம் தொடங்கும் முன்பு பரதேசி கிளியை நோக்கி, முருகா முருகா ஒரு கதை சொல்லு என்பான். உடனே கிளி ஏதோ கங்கா மங்காவென்று குழறும். பரதேசி சொல்லுவான், அடியார்களே, இங்கிருப்பது கிளி என்று, இவர் சுக பிரம்ம ரிஷி, இவர் சொல்லிய வசனம் உங்கள் செவியில் தெளிவாக விழுந்திருக்கும். சிறிது கவனக்குறைவாக இருந்தாலும் நான் அவர் சொல்லியதை மற்றொரு முறை சொல்கிறேன். கங்கா மங்கை மைந்தன் பாம்பை தின்றது, மயில் மயிலின் மேல் கந்தன். இதன் பொருள் என்னவென்றால், இவ்விதமாக தொடங்கிய பரதேசி கந்தபுராணம் முழுவதையும் நவரசங்களையும் சேர்த்து சோனாமாரியாக பொழிவான். ஜனங்கள் கேட்டு பரவசமடைந்து போய் பொன் பொன்னாக பாத காணிக்கைகளை குவிப்பார்கள். அவன் அந்த பணத்தை எவ்விதமாக செலவழிப்பானோ யாருக்கும் தெரியாது. அது தேவர், மனுஷ்யர், அசுரர் மூன்று ஜாதியருக்கும் தெரியாத ரகசியம். இருந்தாலும் ஊரில் வதந்தி எப்படி என்றால், இவன் மேற்படி பொன்னையெல்லாம் மலையடிவாரத்தில் ஏதோ ஒரு குகையில் பதுக்கி வைப்பதாகவும், இருபது வருடத்திற்கு பிறகு அத்தனை பொன்னையும் எடுத்து பெரிய கோயில் கட்டப் போவதாகவும் சொல்லிக் கொண்டார்கள். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் திடீரென்று மிளகாய்ப்பழ சாமி மறைந்து போய்விட்டான். பொழுது விடிந்து தூப்பு வேலை செய்யும் கிழவி வந்து பார்க்கும்போது மடம் திறந்து கிடந்தது. உள்ளே போய் பார்த்தால் சாமியார் கூடு, கிளி, தடி, புஸ்தகம், திருவோடு முதலிய யாதொரு வஸ்துமில்லை. கிழவி கூவிவிட்டு வீடு போய் சேர்ந்தாள். ஊர் அதிகாரிக்கு தெரிந்தது. பொன்னை ஒருவேளை பரதேசி மறந்து போய் வைத்துவிட்டு போயிருக்கக்கூடும். அதை எடுத்து யாதேனும் ஓர் தர்மம் பண்ணலாம் என்ற தர்ம சிந்தனையால் அதிகாரி சேவகரை விட்டு மலையிலுள்ள பொந்து முழுவதையும் தொலை போட்டு பார்க்கச் சொன்னார். சிற்சில இடங்களில் ஓரிரண்டு பொன் அகப்பட்டது.
தேடப்போனவர்களில் பலரை தேள் கொட்டிற்று, அநேகரை பாம்பு தீண்டிற்று. அதிகாரி தேடுவதை நிறுத்திவிட்டார். சில தினங்களுக்கு அப்பால் வாழைப்பழ சாமியார் என்ற மற்றொரு பரதேசி ஒரு கட்டு கட்டிவிட்டான். அதெப்படி என்றால், மிளகாய்ப்பழச்சாமி பொற்குடத்துடன் ஆகாயத்தை நோக்கி பறந்து போய் மேக மண்டலத்துக்குள் நுழைந்ததை தான் பக்கத்திலே இருந்து பார்த்ததாகவும் தானே இருந்து வழி அனுப்பி வைத்ததாகவும் புரளி பண்ணினான். அதிகாரி அடியார் விசுவாசமுள்ளவரகையால் அந்த பரதேசி சொன்னதை நம்பி அவர் பொன்னை தான் தேடப்போனது குற்றமென்று நினைத்து மேற்படி மிளகாய்ப்பழ சாமிக்கு வருஷந்தோறும் மேற்படி மடத்தில் குரு பூஜை நடத்தி வைப்பதாகவும் மடத்தை வாழைப்பழ சாமி வைத்து கொண்டு கந்தபுராண பிரசங்கம் செய்து வந்தால் திருவிளக்கு செலவு தான் கொடுத்து விடுவதாகவும் சொன்னார். வாழைப்பழசாமி சம்மதம் கொண்டு மடத்தை ஒப்புக்கொண்டார். இவனுடைய விசேஷம் என்னவென்றால், இவன் நாளொன்றுக்கு இருபது வாழைப்பழம் தின்று ஒரு மிடறு தண்ணீர் குடிப்பான். அதன் பிறகு ஜலபானம் கிடையாது. இவனும் ஒரு கிளி வளர்த்தான். அதற்கு கங்கா மங்கா என்று கற்றுக் கொடுத்து அதையும் சுக பிரம்ம ரிஷி என்று சொன்னான். ஆனால் பிரசங்கம் செய்வதில் பழைய சாமியாருக்குள்ள திறமையில் நூற்றில் ஒரு பங்கு கூட இவனிடம் கிடையாது. ஆகையால் இவனுக்கு பழைய வரும்படியில் நூறில் ஒரு பங்கு கூட கிடையாது. இருந்தாலும் சொற்பத்தை கொண்டு ஒருவாறு வாழைப்பழச் செலவை நடத்தி வந்தான். இப்படி இருக்கையில் ஒரு நாள் நாளைந்து புதிய சீடருக்கு கந்தபுராணம் சொல்லத் தொடங்கி வாழைப்பழச்சாமி தனது சுக பிரம்ம ரிஷியிடம் கேள்வி போட்டு கொண்டிருக்கையிலே திடீரென்று மடத்துக்குள் பழைய மிளகாய்ப்பழசாமி தனது கிளிக்கூடு சகிதமாக வந்து தோன்றினான். சாமிக்கும் சாமிக்கும் குத்துச்சண்டை. மிளகாய்ப்பழசாமி காலை வாழைப்பழசாமி கடித்து காலிலே காயம். வாழைப்பழசாமிக்கு வெளிக்காயம் படவில்லை, உடம்புக்குள்ளே நல்ல ஊமை குத்து. அப்போது வந்த காய்ச்சலிலே ஆறு மாசம் கிடந்து பிழைத்தான். குத்துச்சண்டையின் போது கிளியும் கூண்டுக்குள் இருந்தபடியே ஒன்றுக்கொன்று கங்கா மங்கா என்று அம்பு போட்டது போல தூஷணை செய்து கொண்டன.
அந்த சமயத்தில் ஊர்க்கூட்டம் கூடி அதிகாரியிடமிருந்து சேவகர் வந்து இரண்டு பரதேசிகளையும் பிடித்து கொண்டு போய் நியாயஸ்தலத்தில் விட்டார்கள். வாழைப்பழச்சாமியை ஊரை விட்டு துரத்து விடும்படிக்கும் மிளகாய்ப்பழ சாமியை மடத்தை எடுத்து கொள்ளும்படிக்கும் இனிமேல் கந்தபுராண உபன்யாசத்தில் வரும் பொன்னில் ஆறில் ஒரு பங்கு கோயிலுக்கும் நாலில் ஒரு பங்கு அதிகாரிக்கும் செலுத்திவிடும்படிக்கும் நியாயஸ்தலத்தில் தீர்ப்பு செய்யப்பட்டது.